நான் தமிழ் படித்துவிட்டு தமிழ் புலவராக வேண்டும் என்ற ஆர்வத்தில் அலைந்து கொண்டிருந்த நான், எனக்கும் திரைப்படத்துறையில் ஈடுபட வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்பட்டது. காரணம் கலைஞருடைய எழுத்துக்கள். ராஜகுமாரி படத்தில் முதல் படத்திலேயே உதவி ஆசிரியர் மு. கருணாநிதி என்ற பெயரை பார்த்துட்டு முதல் முதலில் கைதட்டியவன் அரங்கத்தில் நான் தான். அதைத் தொடர்ந்து நானும் என்னுடைய 22வது வயதில் 1952-53 திரைப்படத்துறைக்கு வந்தேன். என்னுடைய எழுத்துக்களுக்கு முன்னோடியாகவும் எனக்கு எடுத்த உந்துதல் விசையாகவும் இருப்பவர் கலைஞர் தான். மூலம் இல்லாமல் ஆழமில்லை என்று சொல்வார்கள். ஆகவே அந்த மூலம் எனக்கு மூலம் என்று சொன்னால் கலைஞர் தான். கலைஞருடைய எழுத்து இன்றைய என்னுடைய வாழ்க்கை. இவ்வளவு படங்கள், கிட்டத்தட்ட 6000 படங்கள் வரை எழுதுவதற்கு அடிப்படை காரணமே கலைஞருடைய பேனா. நான் எழுதியிருக்கிறேன். இளம் பருவத்தில், பள்ளி பருவத்திலே என்னுடைய எழுதுகோலை உங்கள் மையில் தான் தொட்டுக்கொண்டு எழுதினேன். அதனால் நானும் எழுத்தாளனானேன், எழுதினேன் எழுதினேன் என்று சொல்லியிருக்கிறேன். ஆகவே எனக்கு முன்னோடியாகவும் உந்துதல் விசையாகவும் இன்றைக்கும் இருப்பவர் கலைஞர் அவர்கள்தான்.
நன்றி ஐயா, நன்றி.
அவருடைய உழைப்பு இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். சிறுவர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க அதையே தான் நான் திருப்பி சொல்லுவேன். ஏன்னா இப்போ இன்றைக்கி செம்மொழி மாநாடுன்னு ஒன்று அவ்வளோ பிரம்மாண்டமாக நடத்தி காட்டுகிறார். ஒரு தலைமைச் செயலகம் ஒன்று புதிதாக கட்டணும்னா அதை கட்டி மேற்ப ஒரு கொத்தனார் கூட இவ்வளோ பார்த்துருக்க மாட்டார், இவர் பக்கத்துலேயே இருந்து பார்த்து கட்டினாங்க. ஆக அது ஒரு எண்ணி துணிக கர்மம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. இதனை இவன் கண் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். திருக்குறள் வந்து வாழ்க்கையில உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்கள் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு சம்பவத்துக்கு ஒரு குறள் உதவும். அப்போ அதுதான் திருக்குறள். அப்பேற்பட்ட திருக்குறளுக்கு வந்து அந்த திருவள்ளுவனுக்கு ஒரு சிலை வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து அதை செய்தது. இப்படி எண்ணிய கருமத்தை முடிக்கின்ற அந்த மன உறுதி மாணவர்களுக்கு தேவை, இளைஞர்களுக்கு தேவை. அது கலைஞர் வந்து ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன்.
குத்துப்பாடல்கள் கோலோச்சம் காலம் இது. அர்த்தமில்லாத சொற்களை கோர்த்து வரும் பாடல்களுக்கு ஜனரஞ்சக வரவேற்பு தரும் இன்றைய தலைமுறைக்கும் ஈடு கொடுக்கும் வகையில் எங்கள் டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்படியெல்லாம் பாடல் இயற்றியிருக்கின்றார் என்பதை எடுத்துக்காட்டாக ஒரு பாடல் இதோ வருகிறது. பாசக்கிளிகள் என்ற திரைப்படம் 2006ஆம் ஆண்டில் வித்யாசாகர் அவர்களின் வித்தியாசமான இசையில் உருவான பாடல். நிச்சயமாக இந்த பாடலுக்கும் கூட மெட்டுக்கு ஏற்ப வார்த்தைகளை கோர்த்து அதிலும் கூட அர்த்தம் விளங்கும் வகையில் பாடலை இயற்றியிருக்கின்றார் எங்கள் டாக்டர் கலைஞர் அவர்கள். பாடலை திரைப்படத்துக்காக பாடியவர் இதோ என் பக்கத்தில் இருக்கும் திரு மாணிக்க விநாயகம் அவர்கள். அதிலே அவரோடு இணைந்த குரல் கொடுத்தவர் ஸ்ரீலேகா பார்த்தசாரதி. ஆனால் இங்கே மேடையிலே நமது அன்பு வேண்டுகோளுக்காக மாலதி லக்ஷ்மண் மாணிக்க விநாயகம் அவர்களோடு இணைந்து அந்த பாடலை தருகின்றார்.
கருத்த மச்சான் உனக்கு தான் வருத்த மீனை வச்சிருக்கேன். வாய திறந்து வாங்கிக்க நான் பாய விரிச்சு படுத்துப்பேன். நீ பாஞ்சு வந்து கட்டிக்கோ, நீ பாஞ்சு வந்து கட்டிக்கோ, கொஞ்சி போய் நிக்காத ஓடி வந்து சாஞ்சிக்கோ. ஏ கருத்த மச்சான் உனக்கு தான் வருத்த மீன் வச்சிருக்கேன்.
வருத்த மீன தின்னா சாமி குத்தம் வந்து சேரும். நான் சைவம் பொண்ணே அசைவம் போட்டு எடுக்காதே.
ஆணோ பொண்ணோ உறவே அசைவம் தானே மாமா, அத அறியாத மீன வெறுக்காத.
அடங்காத பொம்பளையே அழகான பூதகியே,
எட்டுக்கால் லட்சணமே எம நேர வாகனமே என்று தான் நானும் மச்சான் எலனமே செய்வேனையா, என் நிலைமை புரியலையா, உன் மனசு நினையலையா. கருத்த மச்சான் கருத்த மச்சான் உனக்கு தான் வருத்த மீன் வச்சிருக்கேன். வாய திறந்து வாங்கிக்க நான் பாய விரிச்சு படுத்துப்பேன். நீ பாஞ்சு வந்து கட்டிக்கோ, நீ பாஞ்சு வந்து கட்டிக்கோ, கோச்சி போய் நிக்காத ஓடி வந்து சாஞ்சிக்கோ.
நன்றி. இன்றைய தலைமுறையின் ரசனைக்காக வித்யாசாகர் உருவாக்கியப்பட்டு அதற்கும் ஈடு கொடுத்து பாடல் வரிகளை எங்கள் மாண்புமிகு கலைஞர் இயற்றியிருந்தார். திரைப்படத்தில் பாடிய திரு மாணிக்க விநாயகம் அவர்களே இந்த மேடைக்கு வந்து மாலதி லக்ஷ்மணன் அவர்களோடு இணைந்து அந்த பாடலை சிறப்பாக வழங்கினார். நன்றி, நன்றி, நன்றி.
கலைஞருக்காக ஒரு பயணம். கள்ளக்குடி போராட்டத்திற்காக கலைஞர் அனுபவித்த அரியலூர் மற்றும் திருச்சி மத்திய சிறை நினைவுகள். டால்மியாபுரம் எனும் பெயரை மாற்றி கள்ளக்குடி எனும் தமிழ் பெயரை மீண்டும் வைக்க கோரி தண்டவாளத்தில் தலை வைத்து போராட்டம் நடத்திய கலைஞர் உள்ளிட்ட தோழர்களை கைது செய்து கள்ளக்குடி காவல் நிலையத்தில் வைத்திருந்தனர் காவல்துறையினர். பின்பு அரியலூர் கிளை சிறைக்கு கொண்டு வரப்பட்டனர். சிறுநீர் கழிக்கப்பட்டு துர்நாற்றம் வீசும் அறை. 2 பேர் மட்டுமே இருக்கக்கூடிய அறையில் 8 பேரை அடைத்து வைத்தனர். மஞ்சள் நிறத்தில் சோறு, அனைத்து வண்ணத்தையும் குழைத்து வைத்த குழம்பு. கலைஞர் அந்த உணவை சாப்பிட்டார். தோழர்களையும் சாப்பிடச் சொன்னார். இரவு வந்தது. அரியலூர் கிளைச்சிறை கூண்டுகள் மீண்டும் இவர்களை உள்வைத்து மூடிக்கொண்டன. பூச்சிகள், கொசுக்கள் புடைசூழ காற்றும் தூக்கமும் வராத கருப்பு இரவுகள். முகத்தை சிறை கம்பிகளுக்கு வெளியே நீட்டிக்கொண்டு வெளிக்காற்றை கொஞ்சம் சுவாசிக்க ஆரம்பித்த கலைஞர் அந்த இரவு முழுவதும் நின்று கொண்டே இருந்தார். மறுநாள் அரியலூர் நீதிமன்ற விசாரணை. கலைஞரின் போராட்டத்திற்கு கிடைத்த பரிசு 6 மாத சிறை தண்டனை. இரவு நேரம், மழை, இடி, மின்னல். கலைஞரையும் மற்ற தோழர்களையும் ஏற்றிக்கொண்ட போலீஸ் வாகனம் திருச்சியை நோக்கி புறப்பட்டது. நள்ளிரவில் திருச்சியை வந்தடைந்தது போலீஸ் வாகனம். காலையில்தான் மத்திய சிறை கதவு திறக்கும் என்ற செய்தி வந்தது. மழையில் சிறைக்கு வெளியே கலைஞர் கடும் குளிரோடும் தன் தோழர்களோடும் காத்திருந்தார். சிறைச்சாலை கலைஞர் உள்ளிட்ட தோழர்களை உள்ளே இழுத்துக் கொண்டது. திருச்சி மத்திய சிறை பல ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கிறது. அந்த சிறைச்சாலை நுழைவை இப்படித்தான் எழுதுகிறார் கலைஞர். உள்ளே இருந்து அண்ணாந்து பார்த்தோம். நீலக்கிண்ணம் கவிழ்த்தது போல் வானம், சுற்றிலும் மதில் சுவர்கள் கைதி என்பதை சுட்டிக்காட்ட, உள்ளே வேப்ப மரங்கள் சிறை வாழ்வின் சுவையை உணர்த்திட, மதில் சுவருக்கு வெளியே பொன்மலை, பொறுப்புகள் உனக்கு அதுபோலத்தான் காத்திருக்கின்றன வெளியுலகத்தில் என்பதை எடுத்துச் சொல்ல, மொழிப்போரில் சிவப்பாக்கப்பட்ட லட்சிய சாலையில் எங்கள் கால்களும் பதிந்திடுகின்றன என்ற அடங்காத பூரிப்போடு உள்ளிருந்து அழைத்த தோழர்களோடு ஐக்கியமானோம். தமிழ் மொழிக்காக ஒரு சிறைச்சாலை நுழைவை கூட இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்டு கலைஞர் எழுதிய இந்த வரிகள் காலத்தால் அழிக்க முடியாத கல்வெட்டு சரித்திரம். கலைஞரின் முதல் சிறை வாச நினைவுகளை படம் பிடிக்க நாமும் திருச்சி மாநகருக்கு செல்கிறோம். காவிரி நதியின் கண் கொள்ளா பேரழகு, கரையோரத்தில் வீற்றிருக்கும் மலைக்கோட்டை, புகை வண்டி முகப்போடு வரவேற்கும் திருச்சிராப்பள்ளி சந்திப்பு, உயர்ந்து நிற்கும் ஸ்ரீரங்கத்து ராஜகோபுரம், அன்பு நிழலை அள்ளித்தரும் திருச்சபை தோற்றம், சிவப்பு வண்ணத்தில் கலையழகோடு காட்சி தரும் நீதிமன்றம், மாநகரத்தின் தனி அடையாளம் தேவர்ஹால், அன்பு மனம் மாறாத மக்கள், திருச்சிராப்பள்ளி என்றுமே அழகுதான். திருச்சி மாநகரம் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் திருச்சி புகைவண்டி நிலையத்தில் தந்தை பெரியாரோடு இந்தி எழுத்துக்களை அழித்தார் கலைஞர். பின்பு தெப்பக்குளம் அருகில் இருந்த அஞ்சல் நிலையத்தில் மிகவும் சறுக்கலான கூரை பகுதியின் மேலே சிரமப்பட்டு ஏறி இந்தி எழுத்துக்களை அழித்திருக்கிறார். இப்படி கலைஞரின் பொது வாழ்வில் நெருங்கிய தொடர்புடைய ஊர்தான் திருச்சி மாநகரம். அதே திருச்சி மாநகரத்தின் மத்திய சிறைச்சாலையில் அரசியல் கைதியாக கலைஞர். அந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த சிறைச்சாலைக்கு உரிய அனுமதி பெற்று கலைஞரின் பதிவுகளை படம் பிடிக்கச் செல்கிறோம். முதன்மை சாலையிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் உள்ளே இருக்கிறது மத்திய சிறைச்சாலை. முதன்மை நுழைவு வாயிலில் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் காவல்.
ஓங்கி உயர்ந்து கம்பீரமாய் காட்சி தருகிறது திருச்சி மத்திய சிறைச்சாலை. பெரிய இரும்பு கதவு, அதனுள் இன்னும் ஒரு சிறிய கதவு. சிறிய நுழைவாயிலின் வழியாக உள் நுழைந்தால் இன்னும் ஒரு இரும்பு கதவு. இவை எல்லாவற்றையும் கடந்து உள்ளே செல்கிறோம். பெரிய மதில் சுவர்கள், பல ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கும் சிறைச்சாலையின் மத்தியில் மிகப்பெரிய கண்காணிப்பு கோபுரம். உள்ளே நுழைந்து கலைஞர் தன் தோழர்களோடு இருந்த சிறை பகுதிக்குள் செல்கிறோம். சிபி தொகுதிகள், அதாவது க்ளோஸ்டு பிரிசன். இந்த பகுதியில்தான் கலைஞர் தன் தோழர்களோடு தாய்மொழி காக்க தனிச்சிறையில் இருந்தார். சிறைச்சாலையில் கலைஞருக்கு வழங்கப்பட்ட எண் 5779. விலைவாசி உயர்வு போராட்டத்தின் போது இதே சிறையில் இருந்த கரூர் சுப ராஜகோபால் கலைஞரை பற்றி நெகிழ்ச்சியுடன் பேசுகிறார்.
1962 விலைவாசி போராட்டத்தில் முதல் முதல் நான் ஜெயிலுக்கு போகிறேன். அப்போ ஜெயிலில் வந்து காலையில் அன்றைக்கி எழுந்திரிச்சேன்னு கஞ்சி கொடுத்தாங்க. அந்த கஞ்சியை வாங்கி நாங்கள் குடிக்கிறதுக்கு நாங்கள்லாம் வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு அப்படியே கண் கலங்கி நின்னோம். என்னடா இதில் பூச்சியெல்லாம் கிடக்கே, புழு கிடக்கே அப்படின்னு. அப்போ தலைவர் இதை வந்து பார்த்துட்டு, ஏன் எல்லாம் கஞ்சி குடிக்காமல் உட்காந்து நின்றுட்டு இருக்கீங்க ஐயா, இப்படி மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோம். உடனே என்னங்க செஞ்சாங்க, தலைவர் அந்த தட்டை வாங்கி பக்கத்தில் ஒரு டேங்கில் தண்ணி நிரப்பி வச்சுருப்பாங்க எங்களுக்கெல்லாம் குடிக்கிறதுக்கு. அந்த தண்ணியில் அந்த இதை கொஞ்சம் பிடிச்சி மேலே அப்படியே அலசி விட்டு மேலே இருக்கிறத அப்படியே கையில் எடுத்து போட்டு அப்படியே குடித்து காமிச்சாங்க. குடிச்சிட்டு மீதியாக இருக்கிறத கீழே ஊற்ற சொன்னாங்க. ஊற்றிட்டதுனால தான் பி கிளாஸில் இருந்தாலும் தொண்டர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு வந்து அடிக்கடி பார்த்துக்கிட்டு எங்களுக்கெல்லாம் கவனித்ததை அது தலைவர் மேலே அன்றைக்கு எனக்கு ஏற்பட்ட நட்பு, அன்றைக்கு ஏற்பட்ட பிரியம் இன்று வரை அது தொடர்ந்து.
கலைஞர் ஒரு தலைவனுக்கு உரிய செம்மையான தகுதியோடு தன் தோழர்களை ஒவ்வொரு சிறை பகுதிக்கும் தலைவராக்கினார்.
ஒவ்வொரு துறைக்கும் அமைச்சர்களை உருவாக்கினார். கழகம் ஆட்சியை பிடிப்பதற்கு முன்பே சிறைக்குள் தனது தலைமையில் அமைச்சரவை கண்டார் கலைஞர். சிறை பணியில் உணவு அமைச்சராக ராமசுப்பையா, உள்நாட்டு அமைச்சராக முல்லை சக்தி என பொறுப்பாளர்கள் மன்றத்தின் தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். கைதிகள் அனைவரும் சிறையில் ஏதாவது ஒரு வேலையை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதோ இங்கிருக்கும் தையற் கூடத்தில்தான் கலைஞர் தையற் வேலைகளை சிறைப்பணியாக செய்திருக்கிறார். அனுமதி கிடைக்கும் நேரங்களில் சிறையில் உள்ள நூலகத்தை அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறார் கலைஞர். இதோ மரங்கள் நிறைந்திருக்கும் இந்த இடம்தான் சிறை வாசத்தை பயனுள்ள பொழுதுகளாக கழித்த இடம். இந்த மரத்தடிக்கு கீழேதான் நாள்தோறும் கருத்தரங்கம், கவியரங்கம், குரலோவியம் சொற்பொழிவு, மாறுவேட போட்டி, நாடகம் என தன் தோழர்களை மகிழ்ச்சிப்படுத்தியிருக்கிறார் கலைஞர். இதோ இந்த இடத்திற்கு நடுவே வேட்டியை குறுக்கே கட்டி தன் நண்பர்களுடன் பந்து விளையாடியிருக்கிறார் கலைஞர்.
டென்னிஸ் இந்த இடத்துல நண்பர்களோடு சேர்ந்து மாலை வேளையில் டென்னிஸ் விளையாடுவார்கள். அதாவது சிறைக்கு விளையாண்ட பிறகு நண்பர்களோடு சேர்ந்து கலந்துரையாடல் இங்கே தான், அந்த இடத்துல தான் பேசுவாங்க.
கலைஞர் சிறையில் இருந்தபோது சிறை காவலராக இருந்த முத்துசாமி.
நான் திருச்சி மத்திய சிறையில் சிறை காவலராக இருந்து 92இல் ஓய்வு பெற்றேன். நான் சிறையில் பணியாற்றும் பொழுது டாக்டர் கலைஞர் அவர்கள் போராட்ட சிறைவாசியாக திருச்சி மத்திய சிறையில் வந்தார்கள். இந்த அறையில் இருந்த பொழுது நான் பணியாற்றிய காலத்தில் வெளியிலிருந்து பார்க்க வருகிறவர்களை நான் அவரை அழைத்து கொண்டு சென்று நேர்காணல் காட்டி திரும்பி இங்கே கொண்டு வந்து.